அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை 24 நவம்பர் 2024 வாராந்திர இஸ்திமா ஆம்பூரில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மூலமாக நடைபெற இருக்கிறது. இந்த இஸ்திமாவில், இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்ற தாருஸ்ஸலாம் உமராபாத் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் மௌல்வி ஜமாலுத்தீன் உமரி சாஹிப் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். இன்று மகரிப் தொழுகைக்கு பிறகு இந்த இஸ்திமா ஆரம்பமாக இருக்கிறது. இடம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அடிக்கடி இங்கு இஸ்திமா நடைபெறுகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தானே. இஸ்லாமிய தகவல் மையம், கோட்டை பங்களா வீதி, உமர் ரோடு, ஆம்பூரில் இந்த கூட்டம், இந்த இஸ்லாமிய கூட்டம் நடக்கவிருக்கிறது. அனைவரும் தங்கள் சுற்றமும் நட்பமுடன் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறேன் என்று பி. ஜுபீர் அகமது, ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் ஆம்பூர் தெரிவிக்கிறார். இதை நான் உங்களுக்கு யூடியூப் மூலமாக சொல்லியிருக்கிறேன். கோட்டை பங்களாவில் இது போன்ற கூட்டங்கள் நடப்பதுண்டு என்பதையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள், கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் பலமுறை இந்த கோட்டை பங்களாவுக்கு சென்று இஸ்லாமிய சொற்பொழிவுகளை கேட்டிருப்பீர்கள். இன்றும் இங்கு இஸ்லாமிய சொற்பொழி நடக்கவிருக்கிறது. தாருஸ்ஸலாம் உமராபாத் அரபிக் கல்லூரியை சேர்ந்த பேராசிரியர் மௌல்வி ஜமாலுத்தீன் உமரி சாஹிப் அவர்கள் சிறப்புரை ஆற்றிருக்கிறார். அனைவரும் வருமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆகவே மகரிப்புக்கு பிறகு என்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மௌலானா அவர்கள் என்ன சிறப்புரை ஆற்றுகிறார்கள் என்பதை கேட்பதற்கு கோட்டை பங்களாவுக்கு செல்லுமாறும் நானும் வேண்டிக் கொள்ளுகிறேன், நம்முடைய தோழர்கள் அனைவருடன் சேர்த்து. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.